அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ போகுது கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஜுவாலஜி டிஆர்பி மெட்டீரியல்ஸ் ஃபுல் சிலபஸ்மே எங்கள் கிட்டே இருக்குது சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்பர் பண்ணியிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழ ஜாதகம் நம்பருக்கு பார்க்குறாசியை பொறுத்த வரைக்கும் மிருக மூன்று நான்காம் திருவாதிரை பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் மாற்றத்தை விரும்பி எதிர்பார்த்த நபரை தேடி ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்க வாழ்க்கையில மறக்க முடியும் முடியாத மாதமாக இருக்க போதுங்கிறது தான் உண்மை மிதனராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் தனிச்சு இல்ல புதனோட இணைந்து புதாதித்ய யோக நிலையில சஞ்சாரம் செய்கிறார் கடந்த காலகட்டங்கள்ல லக்னத்துல சூரியனும் குருவும் இருந்து சில தடை தாமதங்களை உருவாக்கி இருப்பாங்க மனசளவில் ரொம்ப விக்ஸ் ஆகி போயிருப்பீங்க எந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றதுங்கிறது தெரியாம சில கன்ஃபியூஷன்ஸ் ஏற்பட்டிருக்கும். நிறைய போராட்டங்கள் ஒரு சில வழக்குகள் சில பிரச்சனைகள் ஏன் என்ன சொல்ல போனா சொல்ல முடியாத இடங்களிலிருந்து அவமானங்கள் கூட ஏற்பட்டிருக்கும் யாரை யார நம்பி இருந்தீங்களோ அவங்களே ஏமாத்தி இருப்பாங்க யார் மேலே ரொம்ப அன்பு செலுத்திருந்தீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க காப்பாற்றணும்னு நினச்சிங்களோ நினைச்சிங்களோ யார்கிட்ட நீங்க பொறுப்பை கொடுத்தீங்களோ அவங்களே உங்களை மாட்டி விட்டுட்டு போயிருப்பாங்க சோ உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி உங்க நம்பகத்தன்மையிலும் சரி சரி ஒரு தான் உண்மை ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க அந்த ஒர்க்ல இருந்து உங்களை தூக்கி எறியறாங்க பாருங்க குப்பை மாதிரி அது ரொம்ப வலிக்கும் ஒரு பத்து வருஷமா ஒருத்தவங்களை லவ் பண்ணும் அந்த காதலுக்கு அர்த்தமே இல்லாம உங்களை ஏமாத்தினாங்க பாருங்க அது ரொம்ப வலிக்கும் குடும்ப வாழ்க்கையில இதுதான் உலகம் இதுதான் நம்ம கனவு அப்படின்னு நம்ம ஃபியூச்சரே இவங்க தான் யோசிச்சவங்களுக்கு இல்ல உங்களை துரத்தி விட்டாங்க பாருங்க அது எவ்வளவு நரக வேதனையை கொடுத்துருக்கும் வாழ்க்கையில பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களே பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சிடுச்சுங்கிறத தாண்டி இல்ல இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கு பிரச்சனையே தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ஒரு சூழல் வந்தா எவ்வளவு வலியும் வேதனையும் வரும் யார்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லி புலம்புறதுன்னு தெரியாம மனசுல இருக்க பாரத்தை எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாம நீங்க வருத்தப்படுறீங்க பாருங்க அந்த வருத்தத்துக்கும் வலி வேதனைக்கும் ஒரு திருப்தியான சுமூகமான ஏன் இன்னும் சொல்லணும்னா ஒரு கிளாரிட்டியான நேரமும் காலமும் உங்களுக்கு அமையவே இல்லை எல்லா நாளும் பிரச்சனை ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை ஒரு சொல் அவ பெயரை ஏற்படுத்திருச்சு மிதனராசி என்பர்களுக்கு ஒரு குடும்பம் மிதனராசி அன்பர்களை ஏமாத்திடுச்சு ஒரு தனிநபர் ராசி என்பர்களுடைய வாழ்க்கையில விளையாடிட்டு போயிட்டாங்க சொல்ல போனா புதன் உங்களுக்கு அதிபதியா இருந்த என்ன பிரயோஜனம் அந்த புதன் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த இடங்களும் சரி ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையும் சரி விட்டு கொடுத்து வாழ்வதாவே இருந்திருக்குமே தவிர யாராலையும் நம்ம வாழ்க்கையில எந்தவித பிரயோஜனமும் இல்ல மனசுல சில எண்ணங்கள் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருந்தும் அந்த எண்ணங்களை குழி தோண்டி புதைச்சி வாழ்க்கைய ஒரு நரக வேதனையா சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய மிதமான ராசி என்பர்களே ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்க போது முதல் காரணம் சூரியன் சூரியன் இந்த காலகட்டத்துல மாத துவக்கத்துல ரொம்ப பாசிட்டிவா இருப்பார் அடுத்து இரண்டாவது பாசிட்டிவ் என்னன்னா வக்ரமான புதன் திரும்பவும் சூரியனோட இணைகிறார் புதாதித்ய யோகம் குடும்பத்துல உண்டாகுது ஸோ இதனால ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு மிதன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் அதுலேயும் குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது கண்டிப்பாக முடிவுக்கு வருங்கிறத கிளாரிட்டியாக சொல்லலாம் புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கும் பிரிந்தவங்க சேர்வதற்கும் வாழ்க்கையில் சுமூகமான சூழ்நிலை அமையறதுக்கும் ஏற்றமான காலகட்டம்ங்கிறது இதுதான் இத கிளியரா சொல்லலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான காலகட்டம்ங்கிறத விட ரொம்ப ரொம்ப டைமை நோக்கி தான் உண்மை மனசளவில் பல தோல்விகள் பல அவமானங்களை சந்தித்த உங்களுக்கு இந்த மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் இருந்ததுனால அதுவும் கேதுவோட இணைந்த நிலையில இருந்ததுனால ஒரு பொண்ணால் பிரச்சனை குடும்பத்துல சகோதரியாக இருக்கட்டும் இல்லை நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணாக இருக்கட்டும் அதனால் சொத்து சம்மந்தமான தகராறுகள் பணம் கொடுக்கல் வாங்கல்ல தகராறு யாருக்கிட்ட நம்ம பிரச்சனைய வெளியில சொல்றதுன்னு தெரியாத அளவுக்கு ராசி அன்பர்கள் பட்ட அவஸ்தருக்கு பாருங்க ரொம்பவே அதிகம் கை கட்டி வாய் போத்தி ஒரு இடத்துல நின்று தலை குனிஞ்சி பதில் சொல்ற அளவுக்கு வந்துட்டீங்க இதுல இருந்து வெளியில வரத்துக்கு இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் செவ்வாய் இப்ப சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துக்கு போறார் இதனால தாயுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும் புதிய இடம் வாங்குறதுக்கு நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகம் உண்டாகும் அதே மாதிரி சொத்து ஏதாவது உங்க கையை விட்டு போற மாதிரி இருந்திருக்கும் அதெல்லாம் இப்ப போகாது இடம் உங்களை காப்பாற்றும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் நிம்மதியை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல சனியும் வக்கரமா இருக்காரு உங்களுக்கு அது அவ்வளவு யோகமா இருக்கும் இந்த வக்ரகதி காலகட்டத்துல முக்கியமா சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறார் நிறைய நல்லது செய்வார் திருமண பாக்கியம் கிடைக்கும் திருமண பாக்கியம் உங்களுக்கு யோகமா கிடைக்கும் பாக்கியம் வேற யோகம் வேற அமைப்பை அமைப்பண்டாக்குறது யோகம் உங்களை தேடி வர்றது இந்த திருமண வாழ்க்கை அது பிரிந்து சென்ற வாழ்க்கையா இருந்தாலும் சரி மனசுல ஆசைப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில திருமண யோகமே இல்லைனாலும் இந்த மாதத்துல திருமண கருது கண்டிப்பா ஏற்படும் உங்க வாழ்க்கையில புதிய திம்பு புதிய அத்தியாயம் புதிய நம்பிக்கை உண்டாக்கும் வெளிநாட்டு பயணங்கள் வெற்றியை கொடுக்கும் இந்த மாதத்துல அம்மன் வழிபாடு உங்க வாழ்க்கையில சிறந்த முறையில மாற்ற ஏற்படுத்தி கொடுக்கும் மிதனராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய அம்மன் பட்டீஸ்வரன் துர்க்கை அம்மன் பட்டீஸ்வரத்துல அருள்மிகு தேன்குரீஸ்வரர் ஆலயம் இருக்கு இங்க துர்க்கை அம்மன் சந்நிதம் இருக்கு துர்க்கைக்கு உகந்த ஸ்தலம் பட்டீஸ்வரன் துர்க்கை அம்மன் ஆலயம்னே சொல்வாங்க அந்த கோவிலை வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் செவ்வாய்க்கிழமை தினங்கள்லயும் இந்த துர்க்கை அம்மனை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில மறக்க முடியாத சில நல்ல நிகழ்வுகள் எதிர்பாராத தருணங்களை எல்லாம் சந்திப்பீங்க நீங்க நினைச்சதை தாண்டி ஒரு படி மேல வாழ்க்கையில் முன்னேறலாம் இந்த மாதம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிப்ட் போனஸ் கிஃப்டா கிடைக்கக்கூடிய சூப்பரான அமைப்பு தான் இதுவரைக்கும் நீங்க அனுபவிக்க முடியாத தடை தாமதங்கள் ஏற்பட்ட ஒரு சூப்பரான மாற்றத்தையும் ஆற்றலையும் உண்டாக்கும் உங்க மனசுல நினைச்ச உடனே ஒரு விஷயம் நடக்கும் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அது உங்க கைக்கு வந்து சேரும் உங்க நினைப்பை பலமாக்குவார் எதிர்பார்ப்புகள் வெற்றியடையும் ஏமாற்றங்கள் மாறும் சுகபோகமும் சந்தோஷமும் நிம்மதியும் ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் மாற்றங்களை உண்டாக்க போறார் சுக்கரன் உங்க ராசியிலேயே வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த அம்மன் வழிபாடு நிச்சயம் வாழ்க்கையில நடக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்